ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Fabrics Kitchen சேனலில் 4 விதமான பைப்பிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் நான் வீடியோ போட முடியலை, ஏன்னா கொஞ்சம் உடம்புக்கு முடியாததுனால போட முடியலை. எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. உங்கள் எதிர்பார்ப்போடு இருந்தவங்களுக்கு ரொம்ப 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 நான் சாரி கேட்டுக்கிடுதேன். இனி தொடர்ந்து கண்டினியூவாக நம்ம வீடியோ போடலாம். இன்றைக்கி வந்து 4 விதமான வித்தியாசமான பைப்பிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லி தைக்கலாம், இப்போ இந்த கட் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் கொஞ்சம் காட்டன் துணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் கிராஸில் வச்சு நீங்கள் இழுத்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி இழுத்து வரும். ரெண்டு பக்கமும் இப்படி இழுத்தீங்கன்னா ரெண்டு இழுத்து வரும். இதே பார்டர் சைடு இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இழுவை கொடுக்காது, இழுவை இல்லாமல் கரெக்டாக நிற்கும். இப்போ நமக்கு வந்து இந்த இழுவை கொடுக்க பாருங்கள், அந்த சைடு வச்சு ஸ்கேலு, இது வந்து 1 இன்ச்சு ஸ்கேலை வச்சு ஃபுல்லாக லைன் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் இந்த முக்கையும் அந்த முக்கையும் ஒன்றா வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நான் லைன் போட்டு காட்டுதேன் பாருங்கள். அந்த இடத்துல தான் நீங்கள் தையல் போடணும். இந்த முக்குக்கும் இந்த முக்குக்கும் இப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துல இப்படி தையல் போட்டு போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது இனி வந்து நமக்கு வந்து ப்ளவுஸு பிள்ளைங்களுடைய ஃப்ராக்கெல்லாம் தைக்கும்போது கழுத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம கிராஸ் பீஸோ நேர் பீஸோ நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் இதை வந்து நீங்கள் கவனமாக நீங்கள் தச்சு பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ உள்பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சில் உள்பக்கமாக நம்ம மடித்து தைப்போம். இது வந்து ஹெம்மிங் பண்ணனாலும் இந்த மாதிரி தான் கால் பக்கம் கால் இன்ச்சில் நம்ம வந்து மடித்து தைக்க வேண்டியிருக்கும். ஹெம்மிங்க்கு அப்படி தான் வரும். அதே மாதிரி உருட்டு பைப்பிங் தைக்கணுனாலும் இந்த மாதிரி தான் 1/4 இன்ச்சு நம்ம மடித்து தைக்க வேண்டியிருக்கும்.
ஃபுல்லாக மடித்து தைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கழுத்தை நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இந்த பிசர் பகுதியை கழுத்து பக்கம் வச்சு 1/4 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த வளைவு வர்ற இடத்துல கவனமாக நீங்கள் திருப்பி எடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பகுதி அதிகமாகவும் ஒரு பக்கத்தில் கம்மியாகவும் வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஃபினிஷிங் கிடைக்காது. நீங்கள் ஆரம்பத்தில் இதை, ஏன்னா நம்ம இனி வந்து தொடர்ந்து ப்ளவுஸு, அந்த சுடிதாருக்குள்ள நெக்கு, ஃப்ராக்கு நெக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து எப்படிப்பட்டதெல்லாம் கழுத்து வந்து முக்கியம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஃபினிஷிங் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எண்டிங்கில் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெண்டு அந்த பைப்பிங்க்கும் அந்த நல்ல துணிக்கும் இடையில அந்த கார்னரில் ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. அந்த பைப்பிங் உருட்டி பைப் பண்ணுதீங்கல்ல, அதை வந்து ஒரே லெவலுக்கு நீங்கள் உருட்டுங்க, அந்த மடித்து விடுங்க. ஒரு சைடு அதிகமாகவும் ஒரு சைடு கம்மியாகவும் மடிக்கக்கூடாது. மடிக்கும்போது கவனமாக எப்போ நீங்கள் கழுத்து தைச்சாலும் நெக்கு தைக்கும்போது வந்து ரொம்ப ஸ்லோவாகவே நீங்கள் தைங்க. பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. இது வந்து உள்பக்கம் இப்படி தான் இருக்கும். வெளிப்பக்கம் பாருங்கள், கரெக்டாக இந்த தையலை பாருங்கள், இந்த கார்னரில் வந்திருக்கும். இந்த மாதிரி இந்த கார்னரில் வச்சு தைச்சிக்கோங்க. ரெண்டாவது மெத்தடு என்ன அப்படின்னா, இப்போ வந்து இது வந்து த்ரெட் பைப்பிங் சொல்லுவாங்க. இந்த த்ரெடு உள்ள நூல் அந்த இடையில கயர் கொடுத்து நம்ம தைக்கிறது. இதை நீங்கள் ரெண்டாக நம்ம எப்படி கிராஸ் துணிக்கு எப்படி கட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த துணியில் சென்டரில் நூலை அந்த த்ரெடை வச்சு ரெண்டாக மடித்து நீங்கள் தைச்சிக்கோ. ஏன்னா இது வந்து சிங்கிள் புட்டில் தான் தைக்கணும். சிங்கிள் புட்டு நீங்கள் வாங்கும்போது ரைட் சைடில் உள்ளது வாங்காதீங்க, லெஃப்ட் சைடில் உள்ளது நீங்கள் வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட் சைடில் உள்ளது அந்த அளவு நமக்கு ரொம்ப யூஸ் ஆகலைன்னு எனக்கு நல்லதாக தெரியலை. தையல் வந்து நமக்கு ப்ராப்பராக இது இல்லை. இப்போ இதை வந்து நம்ம லைனிங் துணி பாரு த்ரெடை வச்சு நான் தச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நீங்கள் லைனிங் துணி இப்போ ரெண்டு இப்போ சுடிதார் லைனிங் போட்டு தைக்கும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் லைனிங்கை தச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சென்டரில் அந்த வளைவு பகுதியிலலாம் ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதை திருப்பி போட்டுட்டு கரெக்டாக அந்த நெக்கெல்லாம் கரெக்டாக சரியாக இழுத்து விட்டு எடுத்து விட்டுக்கிட்டு இப்போ உள்பகுதியில் இந்த பிசுறு தெரியுத மாதிரி உள்பக்கம் வைக்கணும். அந்த த்ரெடு மட்டும்தான் வெளில தெரியணும், பிசுறு பகுதி கீழோடி போகணும். அதாவது உள்பக்கம் போகிறத மாதிரி வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த கார்னரில் அந்த ஓரத்தில் ஒரு தையல், நீங்கள் உருட்டு பைப்பிங்க்கு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி ஓரத்தில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து சுடிதாருக்குன்னா இந்த மாதிரி திருப்பி நம்ம ஒரு தையல் ஸ்டிச்சு கொடுத்துக்கிடலாம். ப்ளவுஸு கொடுக்கும்போது சில நேரம் அசிங்கமாக தெரியும். இதுதான் இது உள்பக்கம், இது பிசுறு தெரியுது உள்பக்கத்தில். இப்போ லைனிங் கொடுத்துருந்தோம், ஆனால் உள்பக்கத்தில் பிசுறு தெரியுது. இப்போ லைனிங் கொடுத்து உள்பக்கம் பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு மெத்தடு பார்ப்போம். இப்போ இது நல்ல துணி, சாண்டல் கலரில் உள்ளது, ரெட் கலரில் உள்ளது லைனிங் துணின்னு ஒன்று வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ரெடிமேட் பைப்பிங் தான் எடுத்திருக்கேன். ரெடிமேட் பைப்பிங் சில்வர் கலரில் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நல்ல துணியில் முதல்ல எப்படி 1/4 இன்ச்சில் ஒரு தையல் போட்டோமோ அதே மாதிரி இந்த பைப்பிங்லேயும் 1/4 இன்ச்சில் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அந்த வளைவில் நான் ஆரம்பத்தில் சொன்னதை மாதிரி கரெக்டாக நீங்கள் வளைச்சி எடுத்து கொண்டு வாங்க. பாருங்கள், தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே லைனிங் துணியை வச்சு உங்களுக்கு இங்கே கையை வச்சு பண்ணும்போது தெரியும் அந்த த்ரெடு உங்களுக்கு தட்டுப்படுறது. அந்த ஓரமாக தைச்சி கொண்டு வாங்க. தைச்சாச்சு. இப்போ வந்து கட் கொடுத்துக்கலாம் எல்லா இடத்துலையும். மெயின் வந்து கார்னர் சைடு கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு நகத்தை வச்சு இந்த மாதிரி நீவி விட்டுக்கோங்க. நீவி விட்டுட்டு இப்போ லைனிங்கை உள்பக்கம் எடுத்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், இப்போ இந்த கார்னரில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கார்னரில் தையல் போட்டோமோ அதே மாதிரி தான் இப்போவும் கார்னரில் தையல் போட்டு கொண்டு வாங்க.
பாருங்கள், பைப்பிங் உள்பக்கம் பார்த்தா அந்த பிசுறு தெரியாது. இப்போ இன்னொரு மெத்தடு என்னது அப்படின்னா, நம்ம வந்து உருட்டு பைப்பிங் இப்போ வந்து ஒரு லீஃப் மாதிரி ஒரு கழுத்து பண்ணுதோம் அப்படின்னா, இப்போ இதில் உருட்டு பைப்பிங் எப்படி கொடுக்கணும், அதே மாதிரி த்ரெட் பைப்பிங் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், லீஃப் மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கிராஸில் ரெட் கலரில் துணி எடுத்து கிராஸ் கட்டிங் கொடுத்து நான் அதையும் ஸ்டிச் பண்ணி ரெண்டாக மடித்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் 1/4 இன்ச்சு வச்சு கரெக்டாக நம்ம தச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதில் வந்து இந்த கழுத்து, இந்த மாடல் டிசைன் கழுத்து நீங்கள் தைக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக தைக்கணும். அந்த வளைவு வர்ற இடத்துலலாம் கொஞ்சம் நிறுத்தி அந்த வளைவுக்கு ஏற்றவாறு நீங்கள் கொஞ்சம் வளைச்சி கொடுத்து கொண்டு வரணும். அந்த வி அப்படிங்கிற வர்ற இடத்துல அந்த முக்கு வந்த உடனே லைட்டாக அந்த இடத்துல நல்லா லைட்டாக இது பண்ணி மடித்தோ அல்லது சிசர் கட் கொடுத்தோ கொண்டு வாங்க. நான் சிசர் கட் கொடுக்கல, மடித்து தான் கொண்டு வந்தேன். இந்த கார்னரில் வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கழுத்தோட அந்த ஷேப் கிடைக்கும். இப்போ இதை நம்ம ரெண்டாக நம்ம உருட்டு பைப்பிங் எப்படி கொடுத்தோம் அதே மாதிரி உருட்டு பைப்பிங் கொடுத்து இந்த ஓரத்தில் ஒரு கார்னரில் தையல் போட்டு கொண்டு வந்துருக்கோம், எடுத்துக்கலாம். அந்த வளைவு வர்ற பகுதியில் கரெக்டாக நீங்கள் வளைங்க. இது உள்ள லைனிங் கொடுத்து நம்ம தைச்சிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் லைனிங்கே கொடுக்கல, இந்த மாதிரி ஒரு லீஃப் கழுத்து தைக்கணும், இப்போ இதில் உருட்டு பைப்பிங் கேட்டுட்டாங்க கஸ்டமர் அப்படின்னா, அப்போ நமக்கு இது வந்து இப்போ நமக்கு இப்போமே நம்ம தைச்சிக்கிட்டோன்னா அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். லைனிங் கொடுத்தோம்னா லைனிங்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம உருட்டு பைப்பிங் கொடுத்துக்கிடலாம். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. இப்போ இந்த மாதிரி உருட்டு பைப்பிங் கொடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு பக்கத்தில் இப்போ நீங்கள் டபுள் கலரில் ரெண்டு கலரில் இப்போ ஒரு பைப்பிங் உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, கஸ்டமர் கேட்டிருக்காங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஈஸியாக தைக்கணும் அப்படின்னா இப்போ இந்த மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் ரெடிமேட் பைப்பிங் எடுத்திருக்கேன். இது வந்து த்ரெட் பைப்பிங். ஃபஸ்ட்டு கொடுத்தது உருட்டு பைப்பிங், இப்போ த்ரெடு பைப்பிங் நான் கையில் எடுத்திருக்கேன். இதை அந்த பிசுரை வந்து கீழ்ப்பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த கார்னரில் தையல் போட்டு எடுத்தீங்களோ, ஓரத்தில் எந்த இடத்துல தையல் போட்டிங்களோ அதே இடத்துல அதுக்கு மேலேயே மறுபடி ஒரு தையல் போட்டு கொண்டு வாங்க. இப்போ கீழோடி இப்போ இந்த த்ரெட் பைப்பிங் கொடுத்துருக்கோம், அப்போ உருட்டு பைப்பிங் மேலே தையலை கொடுக்கலாமா அப்படின்னா உருட்டு பைப்பிங் அசிங்கமாக இருக்கும், அப்படி கொடுத்துறாதீங்க.
அப்போ நீங்கள் உருட்டு பைப்பிங்க்கும் நல்ல பைப்பிங்க்கும் இடையில ஒரு தையல் கொடுத்தீங்களா, அதே தையலில் தைச்சி கொண்டு வாங்க. இந்த we shape வரும், அந்த முக்கு வருது பாருங்கள். அந்த முக்கு வரும்போது நீங்கள் லேசாக சிசர் கட்டு கொடுத்துக்கோங்க. ஏன்னா ரெடிமேட் பைப்பிங்கில் லேசாக சிசர் கட்டு கொடுத்தா தான் நமக்கு அந்த ஷேப்புக்கு நமக்கு கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், அந்த முக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த ஷேப்பு வரணும். இப்போ இது வந்து டபுள் பைப்பிங் கேட்காங்க அப்படின்னா இந்த மாதிரியே நீங்கள் தைச்சி கொடுத்துக்கிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம உருட்டு பைப்பிங் கொடுத்தோம். ரெண்டாவது வந்து பிசுறு வெளியில் தெரித மாதிரி கொடுத்தோம். மூணாவது வந்து இது லைனிங் போட்டு தான் தைச்சோம், ஆனால் பிசுறு தெரியாமல் தைச்சோம். லைனிங் போட்டு பிசுறு தெரிஞ்சு தைக்கிறதுக்கும் லைனிங் போட்டு பிசுறு தெரியாமல் தைக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.